வணக்கம். இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் பவானி பக்கம் சின்னாநாயக்கனூர் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் இரநூத்தி எண்பது அடி, மோட்டார் நூற்றி இருபத்தஞ்சு அடியில் நிப்பாட்டியிருக்கோம். ஒன்றரை டெலிவரி. பைப் வந்து அவங்களோடதே, நம்ம மோட்டாரு கயிறு வயர் தான் கொண்டு வந்திருக்கோம். கம்ப்ரஸரில் ஓடிட்டு இருந்தது. தண்ணி ஒரு முப்பது அடி மட்டம் மெயின்டைன் ஆகிருக்கு. ஒரு நாலு அடிக்கு தண்ணி தள்ளி விழுந்துட்டுருக்கு. நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. ஈல்டும் போரில் நல்லா இருக்குது. ஒரு ஏக்கர் சப்ளை ஆக போகுது. நல்ல ப்ரெஷர் போயிட்டுருக்கு. வெயில் மீடியமாக வந்துட்டுருக்கு. தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. ஃபுல்லாகவே பாறையில் வந்து மாட்டிட்டோம். எந்த அளவுக்கு பாறை இருக்குன்னு பாருங்கள். ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு போனோடனே பாறை உடச்சி எடுத்திருக்கோம். ஒன்றே முக்கால் அடி அந்த ரேஞ்சில் போயிருக்கு. ஒரு குழி மட்டும் ஒன்றரை கீழே தோண்ட முடியல. ஒரு மணி நேரமாக பாறையை தூள் தூளாக உடச்சி எடுத்தாச்சு கம்ப்ளீட்டாக. அந்த குழி ஃபுல்லாகவே பாறை. பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் ஐநூற்றி ஐம்பது வாட்டு பைபேசியல் பேனலு. போர்வெல் ஆழம் இரநூத்தி எண்பது அடி, நூற்றி இருபது அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். டெஸ்டிங்கன்றதுனால கீழே இறக்கல. ஏன்னா இவங்க கம்ப்ரஸர் ஆயில் இன்ஜின் பதினாலு ஹெச்பி வச்சு ஏழரை ஹெச்பி கம்ப்ரஸரில் ஓடிட்டு இருந்தது. சரி, தண்ணி எப்படி மட்டன்றது தெரியாதனால மேலேயே நிப்பாட்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். தண்ணி வடியில் ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது அடி தான் நிற்கிது. பேனல் கீழே தான் வச்சுருக்கோம். வயரும் ஃபுல் லென்த்தாக இருக்குது. வயர் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடிக்கு இருக்குது. கட் பண்ணல. ஏன்னா இவங்க பிளான் வந்து வேறு இடத்துல போடுற மாதிரி இருந்தது. வயர் எக்ஸ்ட்ரா எடுத்துன்னு வந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதே போதுமானது அப்படி சொல்லிட்டாங்க. பக்கத்துலேயே ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் தான் ஃபிட் பண்ண போகிறோம். ஒரு ஏக்கருக்கு சப்ளை பண்ண போகுது தண்ணி. தண்ணி மட்டம் குறையில நல்லாவே வந்துட்டுருக்கு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டைம் ஒன்றே கால். இப்போது ஃபுல்லாகவே பாறையை உடச்சி எடுத்து ஒரு ஒன்றே முக்கால் அடி காங்கிரீட் போட்டிருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது வாட் போட்டிருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒரு ஏழரை அடி ஹைட்டில் போட்டு கொடுத்தாச்சு. எல்லாம் கம்ப்ளீட்டாக. ஒரு ஏக்கருக்கு பாயணும் ரெண்டரை பைப்பில் கனெக்ட் பண்ணி தண்ணி நம்ம கொடுக்க போகிறோம். நல்லாவே ப்ரெஷர் போய்கிட்டு இருக்கு. எம்சிபி பதினாறு ஆம்ஸ் போட்டிருக்கோம். மோட்டார் எட்நூறு what BLDC. Head வந்து முப்பது மீட்ரு, வாட்டர் பன்னெண்டாயிரம் லிட்ரு மேக்ஸிமம் பர் ஹவர். வெயிலுக்கு தகுந்த மாதிரி ஏறி இறங்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏழரை ஹெச்பி கம்ப்ரஸர் மோட்டார் ப்ளஸ் பதினாலு ஹெச்பி ஆயில் இன்ஜின் வச்சு டீசலில் தான் நாலு வருஷம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. டீசல் கட்டுப்படி ஆகலன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். இன்னொரு போர் இருக்குது இவருக்கு, அடுத்த வாரம் போகிறதா இருக்கும். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் போயிட்டு. பைப் லைன் பைப் லைன் கொடுத்தாச்சு. ரெண்டரை இன்ச்சு பைப்பில் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டுருக்கு. வெயில் இல்லை, ஃபுல்லாகவே மேகமூட்டமாக தான் இருக்குது. தீவன புழு தான் நட்டுருக்காங்க. சுற்றியுமே மேகமூட்டம். வெயில் இருந்தால் இன்னும் நல்லா ஃபோர்ஸ் கிடைக்கும். வெயில் மீடியமான வெயில் தான் இருந்துகிட்ருக்கு. ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்ச் தான் வெயில் இருக்குது. நம்ம நிச்சயம் நம்மளோட நிழல் கூட தெரியல, அந்தளவுக்கு டல்லான வெயில் தான்.
இல்லை, வெயில் ரொம்ப கம்மியாக தான்.
ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. இந்த அளவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்கேன். தண்ணி போதுமாண்ணா உங்களுக்கு?
தண்ணி திருப்தியாக இருக்குங்கண்ணா.
திருப்தியாக இருக்குதுங்களா?
அருமையாக இருக்குங்க.
ஓகே. நிலம் எவ்வளோ இருக்குண்ணா?
நம்மளுக்கும் ஒரு ஏக்கரா இருக்குங்கண்ணா.
ஒரு ஏக்கரா இருக்குங்களா?
ஓகேங்க.
போதுமானதாக இருக்குல்ல ஒரு ஏக்கருக்கு?
தண்ணி இது மீதியாகுங்கண்ணா. இவ்வளோ இன்பு அவுட்புட் வரும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கலிங்க.
மீதியாகுங்களா? சரி சரி, ஓகேங்கண்ணா. கம்ப்ரஸரை விட இது ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா உங்களுக்கு? ஏன்னா பதினாலு ஹெச்பி கம்பில் ஆயில் இன்ஜின் வச்சு ஏழரை ஹெச்பி கம்ப்ரஸர் வச்சுருக்கீங்க.
கம்ப்ரஸருக்கு இது இது பெட்டராக தெரியுதுங்க. ஏழரை ஹெச்பி கம்ப்ரஸருங்க.
தண்ணி இது போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா நல்லா டெலிவரிங்க.
ஓட்டி பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேண்ணா, ஓகே, நன்றி.
ஓகேங்க. ஓகே.
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பைப்பை தவிர மற்ற செட்டப் எல்லாமே போட்டு கொடுத்துருக்கோம். ஓகே, பாய்.